இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட lion date nut bites.
Aishwarya கருத்தரித்தல் மையங்களில் ஜனவரி 30 முதல் பிப்ரவரி 5 வரை இலவச ஆலோசனை மற்றும் சிகிச்சைகளில் மாபெரும் சிறப்புச் சலுகை.
ஜாலியா ஒரு life.
Lanco Harmonia Pavilion Senior Living Apartments at Sriperumbudur. 2 BHK just 49 lakhs. Call 7717273747.
வணக்கம். அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிட ஆசிரியர் ஸ்ரீகுரு உமா வெங்கட். மீன லக்னம், அக்ஷய லக்னம், மீன லக்னம். இப்போ எல்லாருமே மீன லக்னம் தான் ரொம்ப ஃபேமஸாக இருக்கிறாங்க. ஏன் சொல்லுங்க? மீன லக்னத்தில் அந்த நீர் ராசியில் 4 கிரக சேர்க்கைகள் அப்படிங்கிறது நடக்கிறது. எல்லாருக்கும் பயமும் இருக்குது, பதட்டமும் இருக்குது. யார் பயப்படணும், ஏன் பயப்பட வேண்டாம்? இந்த சூரியன் வந்து மீனராசியில் சஞ்சரிக்கக்கூடிய காலங்கள் இந்த பங்குனி மாதம். இந்த பங்குனி மாதத்தில் கடன் கொஞ்சம் வாங்க வேண்டாம். கடன் வாங்குவது அப்படிங்கிறது கொஞ்சம் நிறுத்திக்கோங்க. இந்த மாதத்தில் வாங்க வேண்டாம் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். அதே மாதிரி அடிவயிறு சார்ந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது இங்கே ஏற்படும். அப்போ உணவு பழக்க வழக்கங்கள் கரெக்டாக இருக்குதா அப்படிங்கிறதையும் ஒரு தடவை பார்த்துக்கோங்க. அதே மாதிரி நேர நேரத்துக்கு உணவு அப்படிங்கிறத சாப்பிடுங்க. இந்த மார்ச் மாதம் கல்வியை பற்றி குழந்தைகளுக்கு முடிவெடுக்க வேண்டாம் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். குழந்தை இந்த ஸ்கூலில் தான் படிக்கட்டும், அதுக்காக ஃபீஸ் கட்டுறேன்னு தயவு செய்து முன்னாடியே போய் கட்ட வேண்டாம். அந்த ஒரு மாதங்கிறது முடிஞ்சுக்கிட்டோம், அதுக்கப்புறம் நீங்கள் கட்டுங்க, உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா ஒரு பதட்டம், ஒன்று செயல் செஞ்சுட்டோன்னா திருப்பி செய்ய முடியாது அப்படிங்கிற கவனம் மாத்திரம் உங்களுக்கு தேவை. திருமணம் சார்ந்த உறவுகள் நல்லாயிருக்கும். வெளிநாட்டு வரனாகவே அமையக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கும். காதல் திருமணத்திற்குண்டான அமைப்பு அப்படிங்கிறது இங்கே கொடுக்கும் இந்த மீன லக்னக்காரங்களுக்கு. அதே மாதிரி பெரிய கடன் எதாட்டி வாங்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனம் தேவை. வீடு எதாட்டி கட்டுறீங்க அப்படின்னா ஒரு முறை யோசித்து கட்டுங்க. ஏன்னா அடுத்து ஒரு 6 மாதத்துக்கு வீடு கட்டுறதுங்கிறது கொஞ்சம் ஸ்டாப் பண்ணால் நல்லாயிருக்கும். ஏன்னா ஒரு வீட்டை கட்ட போய் ஒரு பிளான் வரைச்சிட்டு அதை மறுபடியும் பாதியில் நிப்பாட்டிட்டு திருப்பி பண்ண வேண்டிய சூழ்நிலை அப்படிங்கிறது ஏற்படும். இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு அந்த செயல் செய்வது இந்த மீன லக்னக்காரங்களுக்கு மிக சிறப்பாக அமையும் அப்படிங்கிறத இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். ஏன்னா இதற்கு முன்னாடி குரு வக்கரமாக இருந்தபோது ஒரு செயலை செய்ய ஆரம்பிச்சுட்டு மறுபடியும் பாதியில் நின்று பிறகு அதை மீண்டும் செய்யக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது ஏற்பட்டது. அதனால் தயவு செய்து செய்யாதீங்க அப்படிங்கிறதான் இவங்களுக்கு சொல்கிறது. சரிங்க, பிஸ்னஸ் பண்ணலாமா? பிஸ்னஸ்ங்கிறது பண்ணக்கூடாது. எனக்கு ஒரு பிஸ்னஸ் விருப்பம், நான் அதை பண்ணுறேன், ஆனால் அதனால் எனக்கு லாபம் இருக்காது, அதோட ட்ரிக்ஸ் அப்படிங்கிறது எனக்கு தெரியாது, எல்லாரும் செய்கிறாங்களே நானும் செஞ்சேன், விருப்பப்பட்டு ஒரு செயல் செய்வதனால் எனக்கு பிரச்சனைகள் அப்படிங்கிறது தான் அதிகம். இதை செய்யக்கூடாது. இன்னொன்று என்னென்னா, மனைவி பேரில் பிஸ்னஸ் பண்ணலாமா, குழந்தைகள் பேரில் பிஸ்னஸ் பண்ணலாமா? என் பேரில் தான் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க, அப்போ அவங்க பேர்லெல்லாம் பண்ணலாமான்னு ஒரு கேள்வி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கூடாது. தொழில் செய்யும்போது கண்டிப்பாக மனைவி பேர்லேயோ தம்பி கூடயோ, நானும் என் தம்பியும் ஜாயின் போட்டு பண்ணுறோம், பண்ணக்கூடாது. குழந்தைகள் பேரில் பண்ணுறோம், பண்ணக்கூடாது. மனைவி பேரில் பண்ணுறோம், பண்ணக்கூடாது. எங்கள் அப்பா பேரில் பண்ணுறேன், பண்ணக்கூடாது. சரி, நானும் எங்கள் அப்பாவும் பார்ட்னர் போட்டு பண்ணுறோம், கண்டிப்பாக பண்ணக்கூடாது. இதில் பிரச்சனைகள் இருக்குமானா பிரச்சனைகள் இருக்கும். நீங்கள் எந்த லக்னமாக வேணால் இருக்கட்டும், பிஸ்னஸ் வந்து ஒரு கூட்டு தொழில் பண்ணுறேன் இல்லைன்னா ஒரு இது பண்ணுறேன்னா இவங்க கூட சேர்ந்து செய்வதுங்கிறது சிறப்பாக இருக்காது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இங்கே குழந்தைகள் பேர்லேயும் தம்பி பேர்லேயும் பண்ணிங்கன்னா பிரச்சனை வரும். மனைவி பேரில் பண்ணிங்கன்னா அப்படியே இழுத்துட்டே இருக்கும், போகவே போகாது. இது இன்னைக்கு போகும், நாளைக்கு போகும், நாளான்னைக்கு போகும் அப்படிங்கிறது இருக்கும். அப்பா கூட சேர்ந்து செஞ்சீங்கன்னா கௌரவத்துக்காக ஒரு தொழில் பண்ணுறது மட்டும்தான் அர்த்தம். அது முன்னேற்றம் அப்படிங்கிறது அங்கே கண்டிப்பாக கொடுக்காது அப்படிங்கிறத இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். ஸோ ஒரு தொழில் தொடங்குவதானாலும் சரி, இல்லைன்னா ஒரு கூட்டு தொழில் தொடங்குவதானாலும் சரி, இவர்கள் பேரிலேயோ இவர்களை சேர்த்து வச்சு இவங்களை ஜாயின் பண்ணி பண்ணுறது அப்படிங்கிறது சிறப்பான பலனை கொடுக்காது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. வருமானத்தை பற்றி சேமிப்புங்கிறது சுத்தமாக இருக்காது. படித்த படிப்புக்கு வேலை கிடைக்காதுன்னு சொல்லுவோம் அல்லவா? நான் என்ன ஒரு 10 மணி நேரம் வேலை பாருன்னு நான் யாரும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் நானே போய் சேர்ந்து செய்வேன்னு சொல்லுவாங்க தெரியுமா? அந்த மாதிரி அமைப்பு. நாளைக்கு ஒரு வேலை செஞ்சால் போதும், ஆனால் இன்றைக்கே நான் தலையில் எடுத்து போட்டு அந்த வேலையை நான் செய்வேன். உங்களுக்கு பாராட்டும் புகழும் யாரும் கொடுக்க போகிறது கிடையாது. நீங்கள் செஞ்சீங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வருமானத்தையும் சேர்த்து கொடுக்க போகிறது கிடையாது. அப்புறம் ஏன் நீங்கள் செய்கிறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் உங்கள் முன்னாடி நான் வைக்கிறேன். இந்த மீன லக்னக்காரங்களுக்கு வருமானம்ங்கிறது நல்லாயிருக்கும், ஆனால் சேர்க்கக்கூடிய தன்மைங்கிறது இருக்கும். இந்த மீன லக்னக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா நிறைய அடி வாங்கியிருப்பாங்க. இந்த ரேவதி நட்சத்திரம் போகும்போது பார்த்திங்கன்னா இந்த பெண்கள் மூலமான அவமானம் அப்படிங்கிறது ஏற்படும். அதே மாதிரி நண்பர்கள் மூலமான கடன் அப்படிங்கிறது ஏற்படும். இதை ரெண்டும் தவிர்த்துக்கிறதுங்கிறது நல்லது. இப்போ உதாரணமாக சொல்ல போனீங்கன்னா, ஒரு பேச போகிறீங்க அப்படின்னா நம்ம ஆஃபீஸில் ஒருத்தங்க இருக்கிறாங்கன்னா ஒரு தகவலை சொல்லும்போது 3 நபராக சேர்ந்து சொல்லுங்கள், 2 நபராக செயல்படாதீங்க. அங்கே உங்களுக்கு கம்யூனிகேஷன் ப்ராப்ளம்ங்கிறது கண்டிப்பாக ஏற்படும். நான் நன்றாகவே இருந்தாலும் சரி, தொலைத்தொடர்புகள் மூலமான என்ன பிரச்சனைங்கிறது அணுகும் அப்படிங்கிறத நினச்சிக்கோங்க. இங்கே நிறைய வந்து ஃப்ரெண்டு கூட சேர்ந்து செய்வேன் தோத்தவங்க தான் அதிகம். அதனால தான் நட்பின் மூலமாக அவமானங்கள் பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறத பதிவு பண்ணிக்கிறேன். உங்கள் நட்பு நல்ல நட்பாகவே இருக்கட்டும், ஆனால் தொழிலுக்காகவோ ஒரு ஷேர் மார்க்கெட்டுக்காகவோ, ஷேர் மார்க்கெட் நீங்கள் தயவுசெய்து பண்ணாதீங்க. அதை வந்து உங்களுக்கு கை கொடுக்காது அப்படிங்கிறதையே நான் சொல்லிக்கிறேன். அதே மாதிரி ஒரு முதலீடு ஒரு 10 ரூபா போட்டால் எனக்கு 50 ரூபாயா கிடைக்கும்னு யார் சொல்கிறாங்களோ அவங்க பேச்சை தயவு செய்து கேட்காதீங்க. அதே மாதிரி உங்களுக்கு சிரவண சக்திங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்கும். ஒரு தகவலை கேட்கறது பாதியாக தான் கேட்பீங்க, அதை செயல்படுத்துறது ஜீரோன்னு சொல்லலாம். அப்போ பாதி கேட்டுட்டு செய்கிற ஒரு தகவலுங்கிறது உங்களுக்கு முழுமைங்கிறது கண்டிப்பாக கிடைக்காது. கவனம் தேவை. பொதுவாகவே இந்த வரக்கூடிய இந்த 4 கிரக சேர்க்கைகள்ங்கிறது மீனராசி. அந்த மீனராசி யாரெல்லாம் கவனமாக இருக்கணும்னு ஒரு கேள்வி கேட்டிங்கன்னா, இந்த சிம்ம லக்னக்காரங்க, சிம்ம லக்னம் யாருக்கு போகுதோ, துலா லக்னம் யாருக்கு போகுதோ, மேஷ லக்னம் யாருக்கு போகுதோ, அதே மாதிரி மிதுன லக்னம் யாருக்கு போகுதோ, இவர்கள் எல்லாம் கவனமாக இருக்கக்கூடிய காலம் அப்படிங்கிறத இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். ஒரு 3 மாத கால அளவுகள் எந்த ஒரு திட்டமிடுதலோ எந்த ஒரு புதிய செயலையும் தயவு செய்து செய்ய வேண்டாம். அது தொழிலாக இருந்தாலும் சரி, திருமணம் சார்ந்த முடிவாக இருந்தாலும் சரி, ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி ஒரு கல்வி சம்பந்தப்பட்டதாக இருந்தாலும் சரி, ஒரு ஆராய்ச்சி சம்பந்தப்பட்டதாக இருந்தாலும் சரி, இந்த 3 மாதங்கள் கழித்து முடிவெடுப்பது அப்படிங்கிறது சிறப்பு. எந்த மாதம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த 4 கிரக சேர்க்கைகள் எந்த மாதம் வருகிறதோ அதிலிருந்து 3 மாதம் கழித்து செய்வது அப்படிங்கிறது உத்தமம் அப்படிங்கிறத இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு 6 மாதம் அமைதியாக இருங்க அப்படிங்கிற ஒரு பதிலை மட்டும்தான் என்னுடைய பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு நான் பதிவு சொல்கிறது. ஏன்னா கோச்சார கிரகங்கள் நமக்கு எந்த வேலையை இந்த லக்னக்காரங்களுக்கு காட்டும் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் இந்த தகவலை முதன்மையாக அப்படிங்கிறத இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். 12 லக்னக்காரங்களுக்கும் சில தகவல்கள் மட்டும்தான் இந்த இடத்துல பதிவு பண்ணியிருக்கேன். இன்னும் பார்த்தீங்கன்னா நமக்கு குலதெய்வத்தை பற்றி, இஷ்ட தெய்வத்தை பற்றி, பரிகாரங்களை பற்றி நிறைய சொல்ல வேண்டியது இருக்குது. அடுத்தடுத்த வீடியோவில் கண்டிப்பாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.